ஆங்கிலத்தை பொறுத்தவரையில் இந்த கன்ஜங்ஷன்ஸுங்கிறது ஒரு மிக முக்கியமான ஒரு அடிப்படை. ஒரு வசனத்தை இன்னொரு வசனத்தோட எப்படி இணைக்கிறங்கிற அடிப்படையை நாங்கள் சொல்கிறது கன்ஜங்ஷன் சொல்லி. ஒரு வசனத்தை இன்னொரு வசனத்தோட எப்படி இணைக்கிற, ஆஹ் இது ஏன் எங்களுக்கு தேவைன்னு சொன்னால், ஆங்கிலத்தில் நாங்கள் ஒரு அடிப்படையில் ஒரு வசனத்தை உருவாக்கல, அதில் அடிப்படையை நாங்கள் சிம்பிள் டென்ஸ்னு சொல்லி பொதுவாக சிம்பிள் ஸ்ட்ரக்சரில் வர ஒரு வசன அமைப்பாக பார்த்து நாங்கள் சப்ஜெக்ட், வேர்ப், ஒப்ஜெக்ட், காம்ப்ளிமெண்ட்ரி க்ளோஸ்ன்னு சொல்லி வந்தால் அது சாதாரண ஒரு வசனம். ஆனால் இரண்டு வசனங்களை இணைக்கிறதுல இந்த கன்ஜங்ஷன்ஸ் மிக முக்கியமாக பங்களிப்பு செய்யுது. ஆஹ் இது சம்பந்தமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எங்களுக்கு இருக்குமாக இருந்தால் வசனங்களை இணைச்சி அதை வந்து கம்பவுண்ட் கம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸ்களாக நாங்கள் உருவாக்கலாம், ரைட்? அப்போ உதாரணத்துக்கு what is conjunctions நாங்கள் முதலாக பார்ப்போம். கன்ஜங்ஷன்ஸுங்கிறது, conjunction is a word which merely joins together sentences, sometimes uh, words, right? Basically the sentences. அப்போ ஒரு சென்டென்ஸை நாங்கள் எடுப்போம். Murali is a good bowler ஒரு வசனம் இருக்குது. இன்னொரு வசனம் இருக்குது, Mendis is a good bowler. அப்போ ரெண்டு பேர் ஆக்கள், முரளி, மெண்டிஸ். இவங்க ரெண்டு பேர் ஆக்கள் யார் ஆக்கள்? பவுலர். அப்போ ரெண்டு பேரும் எப்படியான பவுலர்? பவுல் பண்ணுற ஆக்கள், ரைட்? குட் பவுலர், ரைட்? ரெண்டு பேரும் நல்லா பவுல் பண்ணக்கூடிய ஆக்கள். அப்போ இந்த ரெண்டையும் நாம தனித்தனி ஒரு வசனமாக, தனித்தனி வசனங்களாக சொல்லிக்கிறோம். Murali is a good bowler, Mendis is a good bowler. அப்போ இரண்டையும் சேர்த்து நாம சொல்லும்போது எப்படி சொல்ல போகிறோம்? முரளி அண்ட் மெண்டிஸ். இப்போ ரெண்டையும் ஜாயின் பண்ணிட்டோம், ஆர் குட் பவுலர்ஸ். இப்போ இந்த இடத்துல முரளி அண்ட் மெண்டிஸ் ரெண்டு பேரையும் நாங்கள் ஆ போட்டு, ஆ ஓ போட்டு நாங்கள் அந்த வசனத்தை ஒரு வசனமாக்குறோம். அதில் அண்ட மெயினாக நாங்கள் ஆட் பண்ணுறோம். அப்போ இந்த ரெண்டு வசனமும் ஒரே விஷயத்தை கதைக்கிறதால முரளி அண்ட் மெண்டிஸ்ன்னு சொல்லி அண்ட் ஆட் பண்ணினோம். Okay, Murali is a good bowler, Mendis is a good bowler. இங்கே பாருங்கள், குட் பவுலர் ரெண்டு பக்கத்துலேயும் குட் பவுலர் தான். ஆகவே நாங்கள் என்ன சொல்ல போகிறோம்? முரளி அண்ட் மெண்டிஸ் ரெண்டு பேரையும் ஜாயின் பண்ணியாச்சு, ஆர் குட் பவுலர்ஸ். அப்போ ரெண்டு தடவை நாங்கள் குட் பவுலர்ஸ், பவுலர் பவுலர்னு போட தேவையில்லை. இப்படி வந்து ஒரே மாதிரி வரக்கூடிய ரெண்டு பேர ஒரே செயல்களை நாங்கள் இணைக்கிறதுக்கு அண்டை பாவிப்போம், ரைட்? இது ஒரு கன்ஜங்ஷன்ஸ். அதே போல் பாருங்க, the man is poor ஒரு வசனம், he is honest. அப்போ இங்கே வந்து ஒரு ஏழையாக இருக்கிற ஒரு ஆள், புவர் அனத்தையில், ஆனால் அவர் வந்து ஒரு நேர்மையான ஆள். அப்போ இது ஒன்று கொண்டு முரணாக இருக்குது அல்லது ஒன்று கொண்டு வித்தியாசமாக இருக்குன்னு சொன்னால் அந்த இடத்துல பட் போடலாம். The man is poor but honest. நாங்கள் இந்த the man is poor but honest நாங்கள் ஏன் நாங்கள் போட்டோம்னு சொன்னால் இஸ் போட தேவையில்லைண்டா, the man அந்த அதே ஆளை சொல்கிறதால நாங்கள் தொடர்ந்து அந்த சொல்ல கனெக்ட் பண்ணுறோம். The man is poor but honest, right? இது வந்து ஒரு அடிப்படையில் ஒரு வசனங்களை நாங்கள் இணைக்கும் போது இந்த வசன அமைப்பு நாங்கள் சொல்கிறோம் கம்பவுண்ட் சென்டென்ஸ்னு சொல்கிறது. அண்டையும் பட்டையும் பாவிச்சு அல்லது ஓவை பாவிச்சு வசனங்களை இணைக்கும் போது, அல்லது சோ என்று சொல்லி தேர்ஃபோர் என்று சொல்லி வசனங்களை இணைக்கும் போது அதை நாங்கள் கம்பவுண்ட் சென்டென்ஸ்னு சொல்லுவோம்.